Hi friends, இன்றைக்கி நல்ல டேஸ்டியாக நான்வெஜ் ஸ்டைலில் பன்னீர் பிரியாணி தாங்க பார்க்க போகிறோம். குழந்தைங்களோட லஞ்ச் பாக்ஸ்க்கு ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. ஒன் பாட் ரெசிபியாக ரொம்ப சிம்பிளாகவும் செஞ்சிடலாம், டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். இப்போ இந்த டேஸ்டியான பன்னீர் பிரியாணி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. பன்னீர் பிரியாணி செய்கிறதுக்காக நான் ஒரு 2 கிளாஸ் அளவுக்கு பாஸ்மதி ரைஸ் வந்து எடுத்திருக்கேன். பாஸ்மதி ரைஸ்க்கு பதிலாக ஜீரக சம்பா ரைஸோ இல்லைனா நம்ம நார்மலாக யூஸ் பண்ணுற சாப்பாட்டு அரிசி கூட யூஸ் பண்ணிக்கலாம். அரிசியை சேர்த்துட்டேன். ஒரு 2 டைம் நல்லா கழுவி எடுத்துக்கலாங்க. அரிசியை நல்லா கழுவிட்டு ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் போல் அப்படியே ஊற வச்சுருவோம். அரிசி ஊறிட்டு இருக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம பிரியாணிக்கு தேவையானதெல்லாம் ரெடி பண்ணிக்கலாம். குக்கரில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கிறேங்க. 1 டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிறேன். ஆயிலுக்கு பதிலாக நீங்கள் ஃபுல்லாக நெய்லியே கூட செய்யலாம். அரை டீஸ்பூன் உப்பு, அரை டீஸ்பூன் அளவுக்கு சில்லி பவுடர் சேர்த்துக்கலாம். மிளகாத்தூள் போட்டதுக்கப்புறம் ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இப்போ இதுலேயே ஒரு 200 கிராம் அளவுக்கு பன்னீரை நல்லா கியூப்ஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன், சேர்த்துக்கலாம். பன்னீரை லைட்டாக குக்கர்லேயே சாட்டே பண்ணி எடுத்துட்டோம்னா நம்ம பிரியாணியோட சேர்க்கும் போது நல்லா சாஃப்டாக இருக்குங்க. 2லேருந்து 3 நிமிஷம் போல் அப்படியே வறுத்து விட்டுக்கலாம். ரொம்ப நேரம் வறுக்கக்கூடாது, ஹை ஃப்ளேம்லேயும் வைக்கக்கூடாதுங்க. ஜஸ்ட்டு நமக்கு அந்த உப்பு காரம்லாம் பன்னீரில் இறங்கி பன்னீர் நல்லா சாஃப்டாகி கிடச்சா போதும். இப்போ பன்னீரை பார்த்தீங்கன்னா ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் போல் நல்லா வறுத்துட்டேன். நம்ம பன்னீரை வெளியே எடுத்துருவோம். பன்னீரை பார்த்தாலே தெரியும் நல்லா சாஃப்டாக இருக்குது. இப்போ அதே ஆயிலில் ஸ்பைசஸ் எல்லாம் சேர்த்துக்கலாங்க. 2 துண்டு பட்டை, 2 பிரியாணி இலை, 5-6 கிராம்பு, ஒரு அன்னாச்சி பூ, 2 ஏலக்காய் சேர்த்துக்கிறேன். ஸ்பைசஸ் எல்லாம் சேர்த்து பொரிஞ்ச உடனேயே இதோடவே 3 பெரிய வெங்காயம், 3 பச்சை மிளகாயை கீறிட்டு சேர்த்துக்கலாம். வெங்காயத்தை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. சப்போஸ் உங்களுக்கு ஆயில் கம்மியாக இருக்கிற மாதிரி இருந்தால் நீங்கள் கூட ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. வெங்காயத்தை சேர்த்து கண்ணாடி மாதிரி வதங்குற மாதிரி வதக்கி எடுத்துக்கலாம். வெங்காயம் நல்லா டிரான்ஸ்பரண்ட் ஆகிடுச்சுங்க, நல்லா வதங்கி வந்துருச்சு. இதோடவே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் சேர்த்து பச்சை வாசம் போகிற மாதிரி நல்லா வதக்கி விட்டுக்குவோம். ஒரு 3 நிமிஷம் போல் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுட்டேன். இதோடவே 3 தக்காளி பழம் வந்து சேர்த்துக்கலாம். நம்ம எந்த அளவுக்கு வெங்காயம் எடுத்தோமோ சேம் குவான்டிட்டியில் தக்காளி பழம் எடுத்துக்கோங்க, அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இதோடவே தக்காளி சீக்கிரம் வதங்குறதுக்காக ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கல்லுப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்த்து வதக்கும் போது தக்காளி சீக்கிரமாகவே வதங்கிடுங்க. நல்லா கலந்து விட்டுக்கலாம். தக்காளி பார்த்தீங்கன்னா நல்லா சாஃப்ட் ஆயிடுச்சு. இதோடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகா பொடி சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கொத்தமல்லி பொடி சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் கரம் மசால் தூள் சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுருவோம். கரம் மசால் தூளுக்கு பதிலாக பிரியாணி மசால் இருந்தால் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். பொடியெல்லாம் சேர்த்து நல்லா பச்சை வாசம் போகிற மாதிரி கலந்து விட்டுட்டேன். இதோடவே ஒரு கையளவுக்கு மல்லித்தலை, ஒரு கையளவுக்கு புதினா தழை சேர்த்துக்கலாங்க.
நல்லா கலந்து விட்டுருவோம். புதினா மல்லியும் நல்லா மசாலோட மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா கலந்து விட்டுட்டேன். இப்போ இதோடவே நம்ம ரைஸுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். நம்ம பாஸ்மதி அரிசி எடுத்துருக்கிறனால ஒரு கிளாஸ்க்கு 1.5 கிளாஸ் அளவுக்கு தண்ணி வந்து சேர்த்துக்கணும். ஜீரக சம்பாக்கும் சேம் குவான்டிட்டி தான். நார்மலான அரிசி சேர்க்கும் போது மட்டும் நீங்கள் ஒரு கிளாஸுக்கு 2 கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ நான் 3 கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். தண்ணி சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இதோடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாங்க. நம்ம தக்காளி வதக்கும் போதும் உப்பு சேர்த்துருக்கோம். உப்பு சேர்த்து நல்லா கலந்துட்டு நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சிடலாம். தண்ணி நல்லா கொதிச்சு வந்ததுக்கப்புறம் தான் அரிசியை சேர்க்கணும். இப்போ நல்லா கலந்து விட்டுட்டேன். நல்லா தண்ணி வந்து கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு பாருங்கள். நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம ஊற வச்சிருக்கிற ரைஸை தண்ணி இல்லாமல் சுத்தமாக வடிச்சிட்டு சேர்த்துக்கலாம். அரிசியை சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கிறேன். இந்த டைமிங்கில் உப்பு செக் பண்ணிக்கோங்க. உப்பு பத்தலைன்னா லைட்டாக சேர்த்துக்கோங்க. உப்பு வந்து லைட்டாக கரிக்கிற மாதிரி தான் இருக்கணும். அப்போ தான் நமக்கு சாதம் வெந்து வரும்போது டேஸ்ட் கரெக்டாக இருக்கும். அரிசியை சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டேன். இதோடவே நம்ம வறுத்து வச்சிருக்கிற பன்னீரை சேர்த்துக்கலாம். பன்னீரையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுருவோம். நல்லா கலந்து விட்டுட்டேன். அரிசியும் தண்ணியும் ஈக்குவலாக வர மாதிரி ஒரு 5 நிமிஷத்துக்கு அப்படியே ஹை ஃப்ளேமில் வச்சிடலாங்க. மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் போல் அப்படியே மூடி வச்சுருந்தேன். இப்போ பாருங்கள், அரிசியும் தண்ணியும் நல்லா ஈக்குவலாக வந்துருச்சு. மெதுவாக பன்னீரும் அரிசியும் உடையாத மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா கலந்து விட்டுட்டு குக்கர் மூடி போட்டு ஒரு விசில் விட்டு இறக்கிக்கலாங்க. இப்போ ஒரு விசில் விட்டு இறக்கிட்டேன். நம்மளோட பன்னீர் பிரியாணி சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. ப்ரெஷர் நல்லா ரிலீஸ் ஆனதுக்கப்புறமா ஓப்பன் பண்ணிக்கலாம். நல்லா குக்கர் ஓப்பன் பண்ணும்போதே நல்லா கம கமன்னு சூப்பரான நான்வெஜ் ஸ்டைல் வாசத்தோட பன்னீர் பிரியாணி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். சூப்பராக நம்மளுக்கு வந்திருக்கு. அரிசியும் ரொம்ப குலையாமல் உதிரி உதிரியாக சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். நம்ம பிரியாணி ரெடி பண்ண உடனேயே கரண்டி வச்சு வேகமாக கலக்காமல் மெதுவாக மட்டும் கலந்து விட்டுக்கோங்க. சுட சுட சர்வ் பண்ணிங்கன்னா சூப்பராக இருக்கும். அவ்வளோதாங்க, நம்மளோட டேஸ்டியான பன்னீர் பிரியாணி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதே ஸ்டைலில் கண்டிப்பாக நீங்களும் ஒரு டைம் பன்னீர் பிரியாணியை ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் ரொம்பவே என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. டேஸ்டியான இந்த பன்னீர் பிரியாணியை குழந்தைங்களோட ஸ்கூல் லஞ்ச் பாக்ஸ்க்கு கொடுத்து விட்டீங்கன்னா கொஞ்சம் கூட மிச்சம் வைக்காமல் சாப்பிட்டு வருவாங்க. கண்டிப்பாக இதே போல் நீங்களும் இந்த பன்னீர் பிரியாணியை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட்லேயும் என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு சப்போர்ட் கொடுங்க. லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends, bye.